என்ன என்ன செடி வாங்குறது இப்ப?
முருங்கை மரம் இருக்கா?
முரு முருங்கை மரமா? எவ்வளவு வெரைட்டி ஆஃப் பிளான்ட்ஸ் இருக்கு, இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. அஹ், ஊரு புத்திய காட்டுற பத்தியா? முருங்கை மரம், வாழை மரம், ஆலமரம், அரச மரம்.
ஆலமரம், அரச மரம்.
தலை வைக்க. இந்த மாதிரி வாங்கி அப்படியே ஹேங் பண்ணிட்டா சூப்பரா இருக்கும்ல? சூப்பரா இருக்கும். இருக்கிறதுங்களுக்கு தண்ணி ஊத்தி கஞ்சி ஊத்தியே வளர்க்க முடியலையா? இதுல செடியை வாங்கி வேற வளர்க்கணுமா? நான்லாம் தண்ணி ஊத்த மாட்டேன் செடிக்கு தெ- தினமும். நீங்க ரெண்டு பேர் தான், நீங்க மூணு பேர் தான் தினமும் செடிக்கு தண்ணி ஊத்தணும். சரியா? அப்படின்னா வாங்குங்க. இருக்க ஆட்களை பராமரிக்கவே முடியல, இல்ல செடியை வாங்குங்க. பட்டு போன மரம் மாதிரி இருக்கு. இது என்ன, இது பேர் என்னது?
தெரியல, ஆனால் சூப்பராக இருக்கும்.